வாங்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு குருமா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் தக்காளி, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் உருளைக்கிழங்கு வேக வச்சது. இது வழக்கமாக செய்கிறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்புறமேட்டு கடுகு போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பூண்டை போடுங்க. பூண்டை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்குங்க. ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து வதக்கணும். அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு போட்டு நல்லா வதக்கணும். வதக்கி அதெல்லாமே நல்லா மஞ்சிரும், எல்லாமே ஒன்றோட ஒன்றா நல்லா வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா ஒன்று ரெண்டாக மசிச்சு விட்டு அதில் போட வேண்டியது தான். தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் நல்லா கொதித்து உருளைக்கிழங்கு எல்லாமே மசிஞ்சு நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் கெட்டியானதும் இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி தலையை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சு அதையும் போட்டு கலந்து இறக்கிக்கோங்க. சுவையான உருளைக்கிழங்கு குருமா சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பூரிக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும், செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.